வணக்கம் அக்கா. வணக்கம் அக்கா.
வணக்கம்.
அண்ணா, என்னென்னு சொன்னால் இன்றைக்கு கூட என்ன கொண்டாட்டம் இன்றைக்கு?
சரிங்கண்ணா, சரி,
ஆ, முதலாவது உங்களோட திருமண ஒரு வருஷத்தை வந்து இன்றைக்கு பூர்த்தி செய்திருக்கிறீங்க. ஓகே, இந்த பூர்த்தி செய்த தருணத்தில் வந்து உங்களுக்கு என்று சொல்லி ஒரு கேக் வந்து அனுப்பியிருக்கிறாங்க. சரியா? இந்தாங்க. ஓகே, சரி, இந்த கேக் வந்து யார் அனுப்பியிருப்பான்னு நீங்கள் நினைக்கிறீங்க?
நன்றி.
நான் சிந்து.
சிந்து. இது வந்து உண்மையில் ஆற்று சைட்லேருந்து வந்திருக்கா, அக்காண்ட சைட்லேருந்து தான் வந்திருக்குது. சொல்லுங்க பாப்போம். ஆ,
வீட்டை தங்கச்சி தான் அனுப்பியிருப்பேன் தெரியும்.
இல்லை, உங்களோட சைட்லேருந்து தான் வந்திருக்குது.
எந்த சைட்டில் எல்லாரும் இங்கே தான் நிற்கிறீங்க.
ஆ, இங்கே நின்றாலுமே அனுப்பலாம் தானே கேக். ஆ,
அவள் தான் பிளான் பண்ணி
யார்?
இது இந்த தங்கச்சி
தங்கச்சி தான் பிளான் பண்ணியிருக்கோம். ஏன் தங்கச்சி சொல்கிறீங்க?
அவள் தான் நீண்ட நாள் அவள் வெட்டிங் நாளுக்கும் இல்லை, வெட்டிங்குக்கும் இல்லை.
அடா, ஆ
அதால் அவளுக்கு ஒரு இது
ஓகே, அவள் அனுப்பியிருக்கலாம் நீங்கள் நினைக்கிறீங்க. சரி அண்ணா, நீங்கள் சொல்லுங்கள், அவன் வேறு யார் அனுப்பியிருக்கலாம்?
இல்லை
ம், ஏன்னா அவள் ஏதாவது சொன்னவா அவங்களோட?
இல்லை அப்படி இல்லை
அவாவோட சேர்ந்து மருமக்கள், அவர் அம்மா
ஆ ஓகே, இது வந்து இங்கே ஊர்லேருந்து தான் அனுப்பியிருக்கிறாங்க.
அங்கே
இங்கே இங்கேருந்து தான் வந்து உங்களோட ஊர்லேருந்து தான் வந்து, வெளிநாட்டுல இருந்தாலும் இங்கே ஊர்லேருந்து தான்.
இங்கே இருந்து செய்வதுக்கு என்ன jaffna ஆண்டு இல்லை, கரந்தன் அல்லது அங்கே இருந்து.
பிறந்த நல்லது குவைத்துலேருந்து வந்திருக்கணும்.
ம் குவைத்தில் இருந்து.
ம், இல்லையே, நீங்கள் என்ன வேறு வேறு மாதிரி சொல்லி கொண்டிருக்கிறீங்க? ஆ,
அதுதான் உண்மை.
அதான் உண்மையா? சரி, ஓகே, அந்த ஒரு சந்தேகத்தை ஒரு வந்து கேக் ஒரு கட் பண்ணுவோமா?
ஓகே,
கேக்கெல்லாம் கட் பண்ணிட்டீங்க. இன்னும் சரியா சொல்லுங்க, அவன் யாரா இருக்கும்?
இல்லை இல்லை
ஆ, அவதான். ஓகே, ம், உங்களுக்கு எத்தனை சகோதரம்?
நான் மூணு பேர்.
மூன்று பேர். யார் யார்?
நான் ரெண்டு தங்கச்சி.
நீங்கள் ஒன்று, ரெண்டு தங்கச்சி. ஓகே, ரெண்டு தங்கச்சியாக்கள் என்ன செய்கிறோம்?
ஒரு தங்கச்சி சோனில் இருக்கிறா, ஒரு தங்கச்சி குவைட்டில் நிற்கிறா குவைட்டில் நிற்கிறா மற்றபடி சோன் தனி.
ஆ, ஒரு தங்கச்சிங்க, மற்றது ஆ இங்கே இருக்கோ.
அவாவும் இவாவும் சேர்ந்து தான் செய்யுது,
ஆ ஓகே ஓகே ஓகே. ம், எல்லாரும் சேர்ந்துன்றீங்க.
எல்லாரும் சேர்ந்து.
ஓகே, இது யார் உங்களுக்கு வந்து இப்படி செய்ய சொன்னோன்னு சொன்னால் உங்களுடைய அன்பு தங்கச்சி சிந்து தான் இப்படி வந்து செய்ய சொல்லி இருக்கிறார்.
Thank you.
Okay, இப்படி உங்களோட தங்கச்சிகிட்டேருந்து நீங்கள் இப்படி எதிர்பார்த்தீங்களா?
நன்றி.
முதலே அவள் ஐடியா போட்டிருந்தவ, ஆனால் அவள் இல்லைன்னு சொல்லி மறுத்தவ.
ம்,
ஆனால் சர்ப்ரைஸாக செய்வோம்ன்றவ. பிறகு இடையில மிஸ் பண்ணிட்டோம். வரையில வேண்டாத
வரையில்லாதபடியா அப்படி இப்படி ஒன்று
அடா, ஓகே ஓகே. சரி, அவங்க போய் எவ்வளோ காலம் வெளிநாட்டுக்கு போய்?
கிட்டத்தட்ட பத்து வருஷமா.
பத்து வருஷம்
அடா, பத்து வருஷமா அங்கே நிற்கிறாங்களே. அடா, ஓகே. அப்போ உங்களோட வெட்டிங் டைமும் ஆள் வரவும் இல்லை, ஒன்றும். நான் நினைக்கிறேன் அப்படித்தான், அதான் தான் வரையிலைன்னு சொல்லித்தான் இப்படி ஏதோ ஒன்று வந்து செய்து கொண்டு இருக்கிறாங்க. இப்போ
டேட் பின்னுக்கு போகபடியா வாகம் எந்த வஜன பின்னுக்கு போனோம்.
ஆஹா அடா ஆ ஓகே ஓகே ஓகே. சரி அண்ணா, ஒரு பத்து வருஷம் என்றால் இப்போ நானே நீங்கள் சின்ன அண்ணன் இருக்கைக்குள்ள போயிருப்பான்னு நினைக்கிறேன். அப்படியா?
பதினெட்டு வயசில்
ஆ பதினெட்டு வயசுல இருக்க போயிருப்பீங்க. நீங்கள் ஒரு ஒரு மூத்த அண்ணா, ஒரு ரெண்டு தங்கச்சியோட வந்து இருந்திருப்பீங்க. அந்த தங்கச்சி வந்து ஒரு பத்து வருஷமா வந்து உங்களோட இல்லை. அப்போ அதை நினச்சி உங்களுக்கு கவலையில் அப்படி ஒன்றும் இல்லையா?
நாங்களாக அங்கேருந்து வர சொல்லிட்டோம்.
ஆ
எப்போது நான் வெளியே வர சொல்லிட்டேன்.
அது வரையில்லாத சூழ்நிலையில்
அவன் வரையில்லாத சுச்சுவேஷன்
ஆ
இருக்க
மறுபடி அவங்க அங்கே நிற்கணும் இல்லை.
அப்போ தங்கச்சி உங்களுக்கு பக்கத்துல இல்லை, உங்களோட வெட்டிங்குக்கும் இல்லை என்று சொல்லி அப்படி ஒன்றுமே இல்லை.
அதை வெளியே வெளியே தெரியாட்டியும் ஆனால் அவக்கும் எங்களுக்கும் ஒரு டிஃப்ரெண்ட் தெரியும்.
ம்
இல்லையே கவலை
எப்பவுமே வந்து எங்களோட ஒரு குடும்பத்தில் ஒரு நல்ல நிகழ்வுகள் நடக்கிறதா எல்லாருமே வந்து அதில் இருக்கணும்னு சொல்லி நான் விரும்புவோம்.
அதுக்காண்டும் இல்லை. நெடுகளுமே நாங்கள் அவளை கதைக்கிறதால கதைக்கிறதால இப்போ அதால் தெரியும்.
ம்
அது ஒரு குறை ஒன்று இருக்கிற வழி தெரியும்.
சரி அக்கா, இப்போ அண்ணான்னு சொல்லி பார்க்கல, சின்னலேருந்து தங்கச்சியோட வந்து நெருக்கமாக வந்து இருப்ப நீங்கள் இப்போ தான் திருமணம் செய்து வந்திருக்கிறீங்க. அப்போ உங்களுக்கும் உங்களோட இவர்கிட்ட மச்சல், அதாவது சிந்துக்குமான ஒரு உறவு என்ன மாதிரியாக இருக்குது?
எங்களுக்கும் அது எந்த ஒரு இதுவும் இல்லை, சௌரமாய்த்தான்.
ம் ம் ம்
அதில் ஒரு பிரச்சனையும் இல்லை.
ஆ நீங்கள் வந்து சின்ன வாங்க கண்டிருக்கிறீங்களா?
ம்
தெரியாது இப்போ. ஓகே ஓகே, ஃபோனில் மட்டும்தான் ஒரு தொடர்பு.
இப்போ தான் போனதில்
அடா ஆஹா, பார்த்தீங்களா இப்போ உங்களோட அந்த அண்ணா வந்து வெட்டிங் பண்ணியிருந்தாலும் உங்களுக்கு உங்களையும் ஒரு தன்னுடைய தாய்க்கு சமனாக வந்து நினச்சி கொண்டு தான் அவங்க இருக்கிறாங்க. ஓகே அண்ணா, நீங்கள் சொல்லுங்கள். அப்போ உங்களோட தங்கச்சி என்று சொன்னாலே சின்ன நிலை இருக்கு, இந்த ரெண்டு தங்கச்சி என்றதுக்குள்ள இப்போ வந்து சின்ன சின்ன குழப்படி இருக்குது. நீங்கள் அதைத்தான் அண்ணான்ற ஒரு கண்டிப்போட வந்து இருந்திருப்பீங்க. அப்போ அந்த உங்களோட சிந்து, உங்களோட தங்கச்சியில் வந்து சிந்து அக்காயில வந்து ஏதாவது மறக்க இல்லாத ஒரு விஷயம் வந்து அப்படி ஏதாவது இருக்குன்னு சொன்னால், அவங்க சில குழப்படி ஆட்டம் அல்லது ஏதாவது விஷயங்கள் அப்படி அவங்க இதை சொன்னால் இது மறக்க இல்லாத அவங்க இடையில சொன்னால் ஏதாவது அப்படி ஏதாவது விஷயம் இருக்கா?
சொல்லலாமா? நான் வீடியோவில் வர வழியாக
ஓகே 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 ஓகே. சரி, இன்றைக்கு உங்களோட தங்கச்சி வந்து உங்களோட திருமண நாளுக்கு வந்து இப்படி அனுப்பியிருக்கிறாங்க. இதை தாண்டி உங்களோட உங்களோட திருமண இதுன்னு சொல்லி பார்க்கல, உங்களோட திருமணம் வந்து காதல் திருமணமா இல்லை நிச்சயிக்கப்பட்ட திருமணமா?
அஞ்சு வருஷம் கேட்டு கதைச்சினாங்க. பிறகு வீட்டு எல்லோரும் சம்மதத்தோட செய்தோம்.
ஆ, அது காதல் திருமணம் தான். நான் எல்லாரும் சமூகத்தோடையும் செய்யப்பட்ட ஒரு காதல் திருமணம். அப்படியா? ஆ அக்கா, அப்படியா?
அதுதான் முதல் வந்து கேட்டது.
ஆஹா
அதால் காதலன்னு சொல்லிடலாது.
அது வந்ததா அதுக்கு கதைச்சு எல்லாரும்
அடா ஆ ஆ ஆ ஆ okay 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 okay. சரி, உங்கள் இதில் வந்து நீங்கள் முதல் முதலாக வந்து ஏதாவது இடத்துக்கு போயிருப்பீங்க தானே? ஆ, திருமணத்துக்கு பிறகு, திருமணத்துக்கு பிறகு செய்த அப்புறம் நீங்கள் ஏதாவது கோயில்களுக்கு போயிருக்கலாம், இல்லை வேறு ஏதாவது இடத்துக்கு போயிருக்கலாம். ஓகே, அப்படி நீங்கள் முதலாவதாக போன இடம் அதில் ஏதாவது மறக்கிறாத ஒரு விஷயம்?
இடமணி தான் இன்னும் கோயில். அதுக்கு ஒரு லிட்டு நடந்த வழியாக கோயிலை கோயிலுக்கு கண்டா கண்ணையம்மன்
அடா
வள்ளிபுரம் ஆழ்வார் அப்படி போனாங்க மற்றும்படி
வள்ளியூரார்
ம்
ரெண்டு மாதத்துலேயே
பெரியம்மா மோசம் போனதால் அது எல்லாத்தையும் ஸ்டாப் பண்ணியாச்சு.
அடா அடா இப்படி பார்க்கல இப்போ ஒரு அஞ்சு வருஷமாக வந்து ஒரு கல்யாணம் கேட்டு வந்து அப்படி இருந்திருக்கிறீங்க. அதுக்கப்புறம் இப்போ தான் ஒரு திருமணம் செய்து ஒரு வருஷம் வந்து கடந்திருக்கேன். இந்த ஒரு வருஷம் எப்படி அக்கா இருந்தது உங்களை வாழ்க்கையில்? இவ்வளோ காலம் வந்து ஒரு வீட்டுக்காரரோடு நீங்கள் இருந்திருப்பீங்க. இப்போ திருண்டி இன்னொருத்தரோட வந்து இருக்கும்போது
அக்காவோட இருக்கக்கூடிய எனக்கு எப்போதும் வேண்டாம்.
ஆ ஓகே. உங்களோட வந்து இவர் உங்களோட சொல்லுகளை வந்து கேட்கக்கூடியவரா இல்லையா? ஆ சண்டையெல்லாம் போடுவாரா அல்லது ஆ அதான் ஆ அப்படி ஒன்றும் இல்லை. ஓகே அண்ணா, நீங்கள் சொல்லுங்க அப்போ அக்காவை பற்றி.
அவளை பற்றி சொல்லக்கூடிய ஒன்றும் இல்லை, கொஞ்சம் வாய் தான், மற்றபடி மற்றபடியெல்லாம் ஓகே.
மற்றபடி ஓகே, கொஞ்சம் விடை கிடந்துட்டு வேதான். ம் அதான்.
மற்றபடி எந்த ஒரு இதுவும் இல்லை.
ம் ம் ஓகே அக்கா, ஓகே அண்ணா. உங்களோட இந்த முதலாவது திருமண நாளில் வந்து மறக்கலாத விஷயங்கள், உங்களோட தங்கச்சி உங்களோட குடும்பம் சம்மந்தமாக வந்து நிறைய விஷயங்கள் வந்து பகிர்ந்து இருக்கிறீங்க. அதை விட வந்து அவங்க வந்து இன்னொரு கிஃப்ட்டும் வந்து அனுப்பியிருக்காங்க. அது இருக்கா பார்ப்போமா? ம்
ஓ நைஸ்.
ம் முதலாவது திருமண நாள் வாழ்த்துக்கள் மயூரன் கஜனி, வாழ்த்துவர் சிந்து தங்கச்சி என்று சொல்லி அனுப்பியிருக்கிறாங்க. இந்த ஃபோட்டோ என்ன உங்களோட வெட்டிங் டைமில் எடுத்த ஃபோட்டோ அப்படியா?
ஆ
ரிசப்ஷன்
ஆ ரிசப்ஷனில்.
அவுட்டர் வருது.
ஆஹா ஓகே ஓகே. பார்த்தீங்களா, அதில் ஒரு அழகான கவிதையும் வந்து அனுப்பியிருக்க. அன்பு மரமக்கள் அறிவினால் அன்பால் உயர்ந்து இரு வீட்டாரும் இல்லற வாழ்வதனில் அன்பு அறங்கொண்டு இல்லற இயற்றி நன்கு பண்பும் பயனும் பெற்று பெற்றோர் உற்றார் மகிழ மாணவர் நண்பர் மகிழ மாநிலம் வியந்து போற்ற நற்றமிழ் சைவம் பேணி ஏற்றதோர் வாழ்வு வாழ பற்றி வாழ் தாழ்ந்து பணிந்து பற்றுடன் வாழ்த்துகிறோம். வாழ்க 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 வளமுடன் வாழ்க என்று சொல்லி உங்களோட அன்பு தங்கச்சி வந்து குவைத்தில் நிற்கிறான். என்ன குவைத்திலேருந்து வந்து இப்படி கேக்கு இது எல்லாமே வந்து அனுப்பியிருக்கான். ஓகே, உங்களோட தங்கச்சிக்கு நீங்கள் இப்போ என்ன சொல்ல போறீங்க?
சொல்கிறேன்னு தெரியலை,
ம்
வளை வரணுமெண்டான்னு
டைம் அவங்க வேற ஒன்றும் அவங்க வாரத்துக்காக தான் இப்படி காத்து கொண்டு இருக்கிறாங்க. நீண்ட நான் நினச்சேன் உண்மையில ஒரு கொஞ்ச காலம் இப்போ குவைத்துன்னு சொல்லியிருக்கலாம். நான் நினைச்சேன் ஒரு ஒரு வருஷம் இல்லை ரெண்டு வருஷமாக தான் இருக்கும்னு நினச்சேன். ஆனால் பத்து வருஷம் அது நாட்டுக்கு வராத சூழ்நிலைன்றது வந்து உண்மையில ஒரு பெரிய ஒரு அவங்க வந்து நாட்டுக்கு வராத சூழ்நிலைன்றது ஒரு பெரிய ஒரு பிரச்சனையாக இருக்கலாம். ஓகே, அது இருந்தாலும் தான் இல்லை என்று சொன்னாலும் தான் இல்லை என்ற ஒரு கவலையை வந்து மறக்கிறதுக்கு வந்து இப்படி எல்லாமே வந்து கேக் ஃபோட்டோ ஃப்ரேம் எல்லாமே வந்து அனுப்பியிருக்கிறாங்க. அது என்னென்ன அதான் சொல்லுங்க.
அதான் வேலைக்கு வந்தா காணும்.
அதைத்தான் நான் மற்றபடி எங்களுக்கு கொண்டது இல்லை, பரவாயில்ல.
ஓகே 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 அக்கா, உங்களுக்கும் வாழ்த்துக்கள் அண்ணா, வாழ்த்துக்கள். என்ன சந்தோஷமாக மகிழ்ச்சியாக வந்து உங்களோட குடும்பம் வந்து சிறக்க எங்களோட வாழ்த்துக்களுக்கு நாங்கள் போயிட்டு வரோம்.
நன்றி.
Thank you.